வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பிரதோஷம். பொதுவாக இந்த செவ்வாய்க்கிழமையில் வர பிரதோஷம் வந்து கடன் பிரச்சனை, இந்த மாதிரி உடல் நோய்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னா அது இந்த செவ்வாய்க்கிழமையில் வர பிரதோஷம் தான். நிறைய பேர் வந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு ஒவ்வொரு பிரதோஷமும் மிஸ் பண்ணாமல் சுவாமி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு விஷயம் நம்ம செய்யும்போது அதில் நம்ம 100% ஜெயிச்சிட்டோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரே ஒருத்தராவது, இப்போ நான் இந்த விஷயம் சொல்லும்போது அதை ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா கூட அது வந்து என்னுடைய 100% அதுக்கான ஒரு வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை சமீபத்தில் கூட ஒரு போஸ்ட் பண்ணி நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒவ்வொரு பிரதோஷமும் வந்து நான் இப்போ விடாமல் உங்களால் ஃபாலோ பண்ணுறேன், உங்களை பார்த்து தான் இந்த பிரதோஷ பூஜை நான் ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்கள் வந்து இப்படி முன் வர்றது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சிவ வழிபாடு, இந்த லிங்க வழிபாடு, வீட்டில் லிங்கம் வச்சு அபிஷேக வழிபாடு, இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்த மக்கள் இன்றைக்கி ரொம்ப அழகாக அந்த லிங்க வழிபாடு, அந்த சிவலிங்கத்தை ஏன் பூஜிக்கணும் அப்படிங்கிற தத்துவத்தோடு புரிஞ்சுக்கிட்டு செய்யும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ருத்ராட்சம் போடுறதா இருக்கட்டும், நெத்தியில் திருநீர் வைக்கிறதா இருக்கட்டும், இன்றைக்கி நிறைய பேர் நான் பார்க்குறேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கழுத்தில் ருத்ராட்சம்ங்கிறது நானே கூட போட்டதில்லை. ஸோ இப்போ வந்து அப்படி இல்லை. இந்த ருத்ராட்சம் ஏன் அணியணும், நம்ம சிவபெருமானை ஏன் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ரொம்ப அழகாக புரிஞ்சிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய வழிபாட்டு முறைகளையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்ம எப்பவுமே நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகணும். ஸோ தெளிவாக சொல்லிக் கொடுங்க. இப்போ ஒரு சிவாலயம் போகிறோம் அப்படின்னா அங்கே 4 விஷயத்த ரொம்ப தெளிவாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். முதல் விஷயம், சிவாலயத்துக்குள்ளே போனதுமே நந்திகேஸ்வரரை முதல்ல வழிபாடு செய்யணும். நந்திகேஸ்வரரை வழிபட்டதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து பூஜைகளை ஆரம்பிக்கணும். அதே போல் நந்திகேஸ்வரரோடு முடிக்காமல் நந்திகேஸ்வரரை வழிபட்ட கையோட அம்பாளை வழிபாடு செய்யணும். எல்லா சிவாலயத்துலேயும் அம்பாள் தென்முகம் நோக்கி அமர்ந்திருப்பா. ஏன் அப்படின்னா எந்நேரமும் சிவ பூஜையில் இருக்கக்கூடியவ, ஒரு க்ஷணம் கூட சிவபெருமானை விட்டு பிரியாமல் அவள் வந்து அந்த சிவ பூஜையை செஞ்சிட்ருக்கிற தாய். நம்ம இந்த உலக உயிர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஒரு அம்மாவால் தான் அந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, சிவபெருமானுடைய அருளை நம்ம பெறணும் அப்படின்னா கூட அதுக்கு முழு காரணம் தாயார் மட்டும்தான். அவ கண் அசைச்சாதான் அவருடைய அருளே நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம சிவாலயம் போயிட்டு முதல்ல எங்கே சுவாமி அப்படின்னு நம்ம கண்கள் தேடக்கூடாது. ஏன்னா சுவாமி எங்கேயும் நீக்கமற நிறைந்திருப்பவர். நம்மளுடைய முதல் விஷயம் நந்திகேஸ்வரர்கிட்ட அனுமதி வாங்கணும். அதுக்கப்புறம் தாயாரை வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சுவாமியை வழிபாடு செய்யணும். இப்படி செஞ்சுட்டு வரும்போது சிவாலயத்தை ஒரு தடவை தான் நம்ம வலம் வரணும் பிரதோஷ காலங்களில். அப்போது நம்ம கோவில் சுற்றி வரும்போது சண்டிகேஸ்வரர் இருப்பார். பின்னாடி மேற்கு திசை நோக்கி லிங்கோத்பவர் இருப்பார். அந்த லிங்கோத்பவர் யார் அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நிறைய குழந்தைங்களுக்கு சிவலிங்கம் எப்படி இருக்கு, சிவலிங்கத்துடைய தத்துவம் என்ன, லிங்கோத்பவர் தத்துவம் என்ன, இப்படி நிறைய விஷயம் தெரியாது. ஸோ நம்ம வந்து சொல்லி கொடுத்து, இப்போ கோவிலுக்கு சாதாரணமாக கூட்டிகிட்டு போய் சுவாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு வர்றது கிடையாது. குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு தத்துவத்தையும் சொல்லி கொடுக்கணும். ஏன் சிவலிங்கத்தின் முன்பு நந்திகேஸ்வரர் எப்போதும் இருக்கிறார், அம்பாள் ஏன் தென்முகம் நோக்கி அமர்ந்திருக்கிறாங்க, சிவபெருமானுக்கு பின்புறமாக மேற்கு நோக்கியவாறு ஏன் லிங்கோத்பவர் வைக்கப்படுறாரு, அதே போல் சண்டிகேஸ்வரர் ஏன் தென்முகம் நோக்கி அமர்ந்து தியான நிலையில் இருக்காரு, இப்படி எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். ஸோ இப்படி சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க தான் குழந்தைங்களுக்கு நம்மளுடைய இந்த பக்தி மேலே ஒரு ஈடுபாடு வரும். ஸோ இப்படியெல்லாம் சொல்லிக் கொடுங்க. சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது லிங்கோத்பவரை பார்த்து நம்ம கட்டாயம் வழிபாடு செய்யணும். சிவபெருமான் கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அதே கோரிக்கையை லிங்கோத்பவர் கிட்ட வைக்கணும். ஏன்னா லிங்கோத்பவர் அப்படிங்கிறவர் அடிமுடி காணா ஜோதியா திருவண்ணாமலையில நின்ன ஒரு அற்புதமான தரிசனம் நமக்கெல்லாம் தெரியும். திருமாலாலையும் பிரம்மராலையும் காண முடியாத ஒரு அற்புத ஜோதியா காட்சி கொடுக்கறது தான் இந்த லிங்கோத்பவர் காட்சி. அதை பார்க்கறதே நமக்கு பெரும் புண்ணியம். ஸோ அப்படி இருக்கும்போது பின்புறமாக வந்து லிங்கோத்பவருக்கு தீபம், நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் போகிற கோவிலில் லிங்கோத்பவர் இல்லை அப்படின்னா கூட மனசால நினச்சி வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் நம்ம சுற்றி வரும்போது சண்டிகேஸ்வரர் இருப்பார். சண்டிகேஸ்வரர்கிட்ட நம்ம வந்து சத்தம் போட்டு வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா அவர் வந்து எப்பவுமே சிவ பூஜை, அதாவது சிவனை நினச்சி தியானம் செஞ்சுட்டு இருக்கிறவர். அவரை வழிபாடு செய்யும்போது அமைதியான முறையில் வழிபாடு செய்யணும். அதே போல் சிவன் கோவில்லேருந்து நம்ம எதையும் எடுத்துகிட்டு போகல, சிவனினுடைய அருளை தவிர வேறு எதுவும் எடுத்துகிட்டு போகல அப்படிங்கிறத அவருக்கு வந்து உறுதிப்படுத்தணும். அப்போ என்ன பண்ணணும்னா இப்படி கை தொடச்சி நம்ம வழிபாடு செய்யலாம். அதை விட்டுட்டு கை தட்டி நம்ம வழிபாடு செய்ய தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். நான் இன்றைக்கும் வந்து சண்டிகேஸ்வரர் முன்னாடி கை தட்டி வழிபாடு செய்கிறவங்கள நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அது வந்து தவறான விஷயம். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது யாருக்கும் தெரியாது, அதனால சண்டிகேஸ்வரர் முன்னாடி கை தட்டுவாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு சண்டிகேஸ்வரர் யார் அப்படின்னு. இருந்தாலும் சண்டிகேஸ்வரர் முன்னாடி வந்து கை தட்டுறதை நான் இன்றைக்கும் பார்க்குறேன். ஸோ அது வந்து தவறு அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்படி புரிய வைக்கணும் அப்படின்னா, நம்ம அடுத்தடுத்த குழந்தை, இப்போ நம்மளுடைய வீட்லேயே ஒரு 4 பேருக்கு சொல்கிறோம் அப்படின்னா அது வழி வழியாக ஃபாலோ ஆகும் இல்லையா? அதனால ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே முறைப்படி நம்ம எப்படி சுவாமியை வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு தெளிவாக சொல்லி கொடுங்க. எல்லாத்துக்கும் மேலே சிவபெருமான அன்பால் மட்டும்தான் நம்மளால் வழிபாடு செய்ய முடியும். சிவனுக்கென்று வேற எந்த ஒரு விஷயமும் தேவையில்லை. சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னாலே நம்ம மனசுல அன்பு அப்படிங்கிறது வேணும். அன்புக்கு மட்டுமே அடிமையானவன் எம்பிரான். அதனால தான் 63 நாயன்மார்களையும் அவர் வந்து அப்படி ஆட்கொண்டிருக்கிறார். அவங்களுடைய கதைகள்லாம் படிக்க படிக்க நம்ம வாழ்க்கையில எதுவுமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையை தரக்கூடியது. உங்களால் முடியும் அப்படின்னா இன்றைக்கி குழந்தைங்களுக்கு எத்தனையோ விஷயம் நம்ம வாங்கி கொடுக்குறோம், எவ்வளோ விஷயம் செய்கிறோம், எவ்வளோ உயர்தரமான பொருட்களெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம்.
கொஞ்சம் யோசித்து இந்த திருவாசகத்தையும் திருமுறைகளையும் இந்த 63 நாயன்மார்களுடைய கதைகளையும் குழந்தைங்களுக்கு படிக்க சொல்லி கொடுங்க. அவங்க என்ன வேணால் படிக்கட்டும், அவங்க என்ன வேணால் படிக்கட்டும். ஆனால் இந்த 63 நாயன்மார்களுடைய கதையை சும்மா ஒரு நாளைக்கு ஒரு நாயன்மார்களுடைய கதையை படித்து பார்க்க சொல்லுங்கள். கட்டாயம் குழந்தைங்களுடைய ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப நேர் வழியில் இருக்கும். அது மட்டும் இல்லை, சிவபெருமானுடைய பரிபூரண அருளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த காலத்துலலாம் இந்த புத்தகம் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு இயற்கையாகவே கொடுத்து வளர்த்துருக்குறாங்க, படிக்க வச்சுருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து மொபைலில் டிவி இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ என்னதான் மொபைல் டிவி இருந்தாலும் படித்து தெரிஞ்சுக்கிற விஷயம் அப்படிங்கிறது வேறு இல்லையா? ஸோ உங்களால் முடியும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு திருமுறைகளை படிக்க சொல்லி கொடுங்க. கட்டாயமாக நம்முடைய சமயக்குறவர்கள் நால்வருடைய கதைகளை சொல்லி கொடுங்க. நால்வர் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியணும். ஏன்னா இப்போ சமீபத்தில் கோவில் போகும்போது நால்வர் சன்னதியை பார்க்கும்போது ஒரு குழந்தை வந்து கேட்குது அவங்க அம்மா கிட்ட, இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அம்மா வந்து யாரோ போல இருக்குது. அது அந்த நால்வர் சமயக்குறவர் யார் அப்படின்னு கூட அந்த அம்மாவுக்கு தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது அது யாரோ அப்படின்னா அந்த குழந்தைக்கு எவ்வளோ அழகாக இது யாருன்னு கேட்கும்போது அதை நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். கோவிலுக்கு வர்றது பெருசு இல்லை, அங்கே என்னெல்லாம் இருக்காங்க, யாரெல்லாம் இருக்காங்க, இவங்களுடைய பின் வரலாறு என்ன அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்ல சொல்ல தான் அவங்களுடைய அந்த ஆர்வம் அப்படிங்கிறது தொடர்ந்து அந்த கோவிலுக்கு போகணும், இந்த சமய கொள்கையை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி சமயக்குறவர்கள் எப்படி இருப்பாங்க, அந்த நால்வர் செய்த தொண்டு என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மாலை 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார நிச்சயமாக சிவாலயம் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. சிவனருள் பெறுக. இன்றைக்கி மறக்காமல் திருவாசகமோ தேவாரமோ படிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.